அப்புறம் இந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால எங்களால் வாங்க முடியாம எல்லாம் சீட்லேயே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொரு பட்டமளிப்பு விழா நடக்கும் போதும் நம்ம வெட்டினரி காலேஜினுடைய டிகிரி வாங்க முடியுங்கிற ஏக்கம் எனக்கு நிறைய இருந்தது. இன்னும் கூட இருக்கு. பட் இப்படி கொடுக்கறதுல நான் கொஞ்சம் அதை தீர்த்து கொள்கின்றேன். இந்த அரங்கத்தில் பேசுறதுல இன்னொரு சந்தோஷம், நான் இங்க டெப்டி கமிஷனராக சென்னையில் ஒர்க் பண்ணும்பொழுது நிறைய விழாக்கள் இங்கே நடந்திருக்கு. Vice president, president, minister, chief மினிஸ்டர்லாம். அப்போ எல்லாமே நான் இங்கே பாதுகாப்பு அதிகாரியா ஒரு 50 விழாவிலேயா இருந்திருக்கேன். ஆனால் முதல் தடவை இந்த இடத்துல மேடை ஏறி பேசுறது தான் ஃபர்ஸ்ட் டைம். அதற்காக தியாகராஜா கல்லூரிக்கு மறக்க முடியாத நாளுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம என்ன படிச்சு என்ன வேலைக்கு போனால் கூட இந்த கல்லூரி மாணவர் பருவம், பள்ளி மாணவர் பருவத்தை நம்ம மறக்க முடியாது. நானும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல் அண்டு காலேஜ் அதனுடைய ஃபங்க்ஷன் அப்படின்னா நிச்சயமா கலந்துக்குவேன். ஏன்னா எல்லா வாழ்க்கையிலுமே மறக்க முடியாத மிக சந்தோஷமான பீரியட் அப்படின்னா நம்ம கல்லூரியில அது மாணவர்களோட ஒன்றாக சேர்ந்து படிப்பது. சொல்லப்போனா உப்பு இல்லாம கூட வாழ்ந்துடலாம், நட்பு இல்லாம வாழ முடியாது. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து அதிக மரியாதை தரக்கூடிய ஒரு இடம் வந்து காலேஜ். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் கடைசி வரல வரும். எல்லார் வாழ்க்கையும் எடுத்து பார்த்தீங்கன்னா உறவினர்களை விட ஃப்ரெண்ட்ஸ் உதவுவாங்க. காரணம் உறவினர்கள் உதவக்கூடாதுன்னு அப்படி இல்லை. இப்ப நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அவ்வளவுதான் வெளி உலகம் தெரியும். என்னுடைய அப்பா படிக்கல, அம்மா படிக்கல, அக்கா கொஞ்சம் படிச்சிருப்பாங்க. ஆனா நண்பன் அப்படி இல்லை. பல ஒரு காலேஜில் படிக்கிறீங்க, ஒரு 50 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா 50 பேர் பல்வேறு துறையில, பல்வேறு பொருளாதார சூழ்நிலையில, குடும்ப சூழ்நிலை வருவாங்க. ஒரு உதவி ஈஸியா கேட்கலாம். எதை வேணுமாலும் கேட்கறது வெக்கப்படாம கூச்சப்படாம. கடவுளுக்கு கூட கொஞ்சம் பயம் இருக்கும் கேட்கறதுக்கு, நம்ம கேட்கறது ரைட்டா தப்பான்னு. ஆனா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் எதை வேணுமானாலும் கேட்கலாம். அதாவது ஒரே உரிமை உறவு வந்து நட்பு தான். எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். சொந்தக்காரங்க கேட்கறது கூட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஆனா ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எதை வேணுமாலும் கேட்கலாம். ட்ரெஸ்ஸை கூட கேட்கலாம், கேட்காமலே கூட எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கல்லூரி பருவத்திற்கு அந்த உற்சாகம் வாழ்வின் கடைசி வரலும் வரணும். நான் கூட அடுத்த நாள் நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னா இன்னைக்கு ரெக்கார்டு எழுதாம இருந்த காலங்கள்லாம் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் எழுதி கொடுப்பாங்க இல்லைங்களா? துணி அயன் பண்ணாம இருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி போட்டுருவோம். எந்த கவலையுமே இல்லாம நண்பன் இருக்கா நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் வந்து கல்லூரி பருவம் தான் இருக்குது. அங்க ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏழை பணக்காரன் யாருமே கிடையாது, நட்பு மட்டும்தான். ஸோ அதை இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீங்க கடைசி வரலும் உங்க வாழ்க்கையில வச்சுக்கணும். இப்போ நிறைய வாட்ஸ்அப் குழுலாம் இருக்கு. நான் கூட வெட்டினரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே 5 ஆண்டுக்கு ஒரு முறை சந்திச்சுக்கிறோம். இப்போ எங்க குழந்தைகள் அந்த இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நான் காவல்துறைங்கிறதுனால காவல்துறை பணி ஹெல்ப் பண்றேன். என் கூட ஐஏஎஸ் படித்த கலெக்டர்ஸ் இருக்காங்க, வெட்டினரி டாக்டரா இருந்து வாங்குறீங்க. அந்த மாதிரி இந்த நட்பை வந்து நம்முடைய குடும்ப நன்மைக்கும் சமுதாய நன்மைக்கும் நீங்க பயன்படுத்திக்கணும். ஏன்னா எந்த ஒரு பொறாமையுமே இல்லாம இருக்கக்கூடியது நண்பர்கள் மட்டும்தான். எல்லா உறவுகளிலுமே வந்து பொறாமை இருக்கும், ஆனா நண்பர்கள் மட்டும்தான் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. ஸோ நட்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது மாதிரி நீங்க எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு இருக்கு. அது நீங்க கல்லூரி படிச்சு முடிச்சா கூட உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்க. வள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது மேலோட்டமா இதுக்கு என்ன விளக்கம்னு சொல்லி கேட்டோம்னா, படிக்கணும், படிக்கிறது போல வாழ வேண்டும், கற்க கசடர. ஆனா ஒரு நுண்ணியமான ஒரு வேர்டு இருக்கு, கற்க கசடர கற்பவை. நீ எந்த வயசுல எதை படிக்கணுமோ அதை தான் படிக்கணுங்கிறத வள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த செல்போன், இன்டர்நெட், இணையதளம் இதிலிருந்து அதனுடைய தீமைகள் நம்ம ஒதுங்கி இருக்கணும். நம்முடைய மாணவர்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் அதில் ஒதுக்கி வைக்கணும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அது மாதிரி முயற்சி செய்யணும். எல்லாரும் தான் படிக்கிறோம், எல்லாருக்குமே எல்லா வெற்றியும் கிடைத்து விடுவது இல்லை. அதில் யார் அதிகமா, இது போட்டியான உலகம். மற்றவர்கள் வந்து நம்ம மிந்தணும் அப்படின்னா நம்ம அவங்களோட வேகமா போக வேண்டி இருக்கும். ஸோ நமக்கு திறமை இருக்கு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனத்தை நம்ம வந்து விட்டுடணும். உங்களுக்கு ஒரு கதை தெரியும், எல்லாருக்குமே இந்த கதை தெரிஞ்சிருக்கும். ஒரு முயலுக்கும் ஆமைக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க. முயலுக்கு தெரியும் நாம ஒரு நிமிஷம் அதை விட வேகமா ஓடி ஜெயிச்சிடலான்னு. பட் ஆமைக்கு தெரியும் நம்மளால வேகமா போக முடியாது, ஆனா கண்டினியூஸா போயிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முதல் போட்டியில பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனமா இருந்தனால முயல் தோற்றுவிக்கிறது, ஆமை ஜெயித்து விடுகிறது. கதை தான் இது. இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னா கண்டிப்பா முயல் ஜெயிச்சிடும். ஸோ வாய்ப்பு கிடைத்தால் முயலும் ஜெயிக்கும், ஆமையும் ஜெயிக்கும். ஆனால் முயலாமை என்றுமே ஜெயிக்காது. ஆனால் நீங்கள் முயன்று கொண்டே இருக்க வேண்டும் வாழ்வினுடைய லட்சியத்தை பெறுவதற்கு கூறி, ஒரு கல்வியினுடைய துணை, அதனுடைய பெருமை இருப்பதால் தான் நம்ம எல்லாருமே இங்கே கூடியிருக்கின்றோம். சமுதாயத்துல கடைசியில் இருக்கிற கலையிலையும் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவது கல்வி. அந்த கல்வி செல்வத்தை நீங்க முறையா படிக்கணும். இப்ப அப்துல் கலாம் அவர்களை விட நம்ம பெரிய உதாரணம் நம்ம லைஃப்ல எடுத்துக்க தேவையில்லை. காரணம், அவர்கள்லாம் நிறைய சாதனை புரிந்தார். பட் அவர் வானத்திலிருந்து வரல, மண்ணிலிருந்து விண்ணுக்கு சென்றவர். அவருடைய லைஃப் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப பொருளாதார சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியில ஒரு பேப்பர் போடும் பையனா இருந்துட்டு திருச்சியில படிக்கும் பொழுது அசைவ உணவுனா ஹாஸ்டல்ல விலை அதிகம், அதனால சைவ உணவுக்கு மாதிரி கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தாரு. அது மாதிரி படிக்கின்ற மாணவர்கள் குடும்ப சூழ்நிலையும் பெற்றோர்களுடைய கஷ்ட நஷ்டத்தையும் புரிந்து கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. ஸோ அதை நீங்க ஒரு பாடமா எடுத்துக்கணும். அதன் பிறகு அவருடைய உழைப்பினால் முன்னேறி மண்ணிலே செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை அணுகுண்டு சாதனை, விண்ணிலே செய்யக்கூடிய ஏவுகணைகள், நாட்டினுடைய மிக உயர்ந்த பதவி ஜனாதிபதி, நாட்டினுடைய மிக உயர்ந்த விருது பாரத் ரத்னா, இது எல்லாமே வாங்கியவர் ஏபிஜே அவர்கள். மாணவர்களை மிகவும் நேசித்தார், இளைஞர்களை மிகவும் நேசித்தார். அவரை நாம் வழிகாட்டியாக கொண்டோம் என்றால் நாம் வாழ்வில் வெற்றி பெற நிறைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இன்று பட்டம் பெறுகிற உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம பேருக்கு முன்னால் இருக்கிற இனிஷியல் அதுக்கு நாம பொறுப்பு இல்லை. எந்த ஊரு எங்க பிறப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பேருக்கு பின்னால் வரக்கூடிய பல ஆங்கில டிகிரிகள் உங்கள் கையில் இருக்கிறது. அதை நீங்கள் நிறைய சாதிக்க வேண்டும், நிறைய படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும். சில பேர் வேலைக்கு சென்றிருக்கலாம், திருமணம் ஆகிருக்கலாம். உங்கள் படித்த கல்வியை கொண்டு உங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுக்கும் இந்த சமூகத்திற்கும் நீங்கள் நிறைய செய்ய வேண்டும் என்று கூறி, கல்வியினுடைய பெருமையை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கல்வியினுடைய சிறப்பை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்மளை விட்டு கல்வியை பிரிக்க முடியாதுன்னு பிரின்சிபால் கூட பேசும்போது சொன்னாங்க. ஸோ கல்வியில அதில் வெற்றி பெறுவதிலையும் ஒரு மதிப்பு இருக்கிறது. எப்போட ப்ரொசஸ் வரும்போது நான் பார்த்தேன், எந்த டிபார்ட்மெண்ட்டை முன்னால் கொண்டு வராங்கன்னு கவனிச்சு பார்த்தேன். இந்த யூனிவர்சிட்டியில தங்கப்பதக்கம் வாங்கிய வரலாறு அண்ட் எக்கனாமிக்ஸ் அந்த ப்ரொஃபஸர் தான் முன்ன வந்தாங்க. ஸோ படிப்பதிலும் மதிப்பு உண்டு, அதை வெற்றி பெறுவதிலும் மதிப்பு உண்டு என்று நம்மளை அறியாமலே வரும். தியாகராஜ காலேஜ் ஹிஸ்டரி அண்ட் எக்கனாமிக்ஸ் சூப்பரா இருக்கு. மற்றது தவறா சொல்ல, என்ன ஜெயிச்சாதான் மதிப்பு இருக்கு, எல்லாத்துக்கும் மதிப்பு இருக்கு. கூடுதல் மதிப்பு, முன்வரிசை மதிப்பு எல்லாமே நாம் எப்படி வெற்றி பெறுகிறோம் என்பதை பொறுத்து அமைகிறது. அதுபோல வெறுமனே படிக்காமல் நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் சமுதாய சிந்தனையோடு சமுதாயத்துக்கும் பயன்படும் வகையில் உங்களுடைய எதிர்காலம் இருக்க வேண்டுகின்றேன். கல்வி சிறப்பு பற்றி நான் காவல்துறை பாணியில் ஒன்று சொல்லிட்டு அமரலாம் என்று இருக்கின்றேன். டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய காணவில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய இருக்கும். போலீஸ்ல நிறைய காணவில்லை, சைக்கிளை காணல, செயினை காணல, என் மனைவியை காணல, கணவனை காணல, இந்த மாதிரி நிறைய காணவில்லை புகார் தான் இருக்கும். ஒரு 100க்கு 30% காணவில்லை புகார் தான் இருக்கும். இந்தியாவில் ஒரு 130 இயர்ஸா 150 இயர்ஸா ஒரு முறைப்படுத்தப்பட்ட காவல் அமைப்பு இருக்கு. நீங்க அதுல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபியூச்சர்ல கூட ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் காணவில்லை அப்படிங்கிற புகார் வந்ததே இல்லை. நிறைய காணவில்லைன்னு புகார் வந்திருக்கு. ஆனால் யாரும் வந்து என் படிப்பை காணவில்லை, என் அனுபவத்தை காணவில்லை, என் அறிவை காணவில்லை என்று சொல்லியதில்லை, சொல்ல போவதும் இல்லை. அப்படிப்பட்ட அழியாத கல்வி செல்வத்தை, அனுபவத்தை நீங்கள் முறையாக பெற்று நீங்களும் இந்த சமுதாயமும் மிளிர வாழ்க்கையை வெற்றி நட போற வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.